ஸோ ஹாய் ஹலோ மக்களே, நம்ம வந்து பார்த்திங்கன்னா granny chapter 3 ஒரு வழியாக பார்த்திங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்து அப்லோட் பண்ண போகிறேன். ஸோ ஓகே, இன்றைக்கி இது எத்தனை மணிக்கு வருதுன்னு தெரில. ஒரு வேளை ஈவினிங் தான் வரும்னு நினைக்கிறேன், எனக்கு சரியாக தெரில. ஏன்னா அங்கே போயிட்டு ஃப்ரெண்டுகிட்ட தான் போய் நெட்டு கனெக்ட் பண்ணி தான் போடணும். எங்கே பார்த்தீங்கன்னா டவர் கிடைக்காது. சரி ஓகே, சுற்றி கொஞ்சம் பேக்ரவுண்ட் இறச்சலாக இருக்கும் மக்களே, கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. சரி அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே போயிடலாம் ஓகேங்களா. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம கேமுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக டே 1ல் எந்திரிச்சாச்சு ஓகேங்களா. சரி அப்படியே இங்கே ஒரு அது என்னது லாக் பிக் இருக்கும், அதை அப்படியே ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபோன் வந்து கொஞ்சம் லேக் அடிக்கும் ஓகேங்களா. என்ன 4G phone தான், அதனால் ரொம்ப லேக் அடிக்கும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க மக்களே. கூடிய சீக்கிரத்தில் பார்த்திங்கன்னா ஒரு புது மொபைல் வாங்கிடுவோம் ஓகேங்களா. சரி அப்படியே நேராக உள்ளே போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சொட்டையும் மொட்டையும் என்ன செய்யணும் அப்படின்னா கீழே அடித்து பற்றிடணுங்க. இந்த எங்கேயே வந்து அப்படின்னு சவுண்டு கொடுக்கும். சவுண்டு கொடுத்துட்டு நேராக இதில் போயிட்டு கரெக்டாக அதில் போய் ஒளிஞ்சிக்கோங்க. இப்படி ஒளிஞ்சிக்கிட்டிங்க அப்படின்னா சொட்டையும் மொட்டையும் டக்குன்னு போயிடும். அப்புறம் அங்கே போனதுக்கப்புறம் நேராக அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆஹா ஸ்லெண்ட்ரினாவோட டெடி தூக்குடா, ஓடுறா ஓடுறா, திரும்பி பார்க்காம ஓடுறா, திரும்பினா சொட்டையும் மொட்டையும் வந்துடும், அப்படியே ஓடிடணும். சரி நேராக அப்படியே ஓடியே வந்தாச்சுங்க. நேராக மேலே போயிட்டு அந்த டோர் திறந்துருந்துச்சுன்னா லக்கு. ஆஹா பூட்டி இருக்கே பூட்டி இருக்கே, இன்னத்துக்கு கிளவி ஃபஸ்ட் ஃப்ளோர் தாண்டி மேலே வந்துகிட்ருக்கோங்க. சரி அப்படியே செகண்ட் ஃப்ளோர் இதுக்கு வந்திருக்கோம். சரி நம்ம அப்படியே திறந்துட்டு அப்படியே குடு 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 குடுன்னு ஓடிட வேண்டியது. இது ஹார்ட் மோடு பார்த்திங்கன்னா அதனால் கொஞ்சம் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா ரொம்ப வேகமாக வருவாள். ஸோ கோச்சிக்காதீங்க, கொஞ்சம் சவுண்டு கம்மியாக தான் பேசுவேன், என்னை சுற்றி ஆட்கள் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறாங்க, அதில் தெரியாமல் எப்படி அட்ஜஸ்ட் பண்ணி பேசுனேன். சரி ஓகே, கிளவி வரல. சரி நேராக பட்டு அந்த டெடியை உள்ளே போயிட்டோம் அப்படின்னா அந்த பேர் என்னது ஸ்லெண்ட்ரினா, அவன் ஏதாச்சும் தருவாங்க. இந்த மூஞ்ச வேறு பார்க்க முடியல, பார்க்க கன்றாவியாக இருக்குது. சரி சரி அப்படியே இந்த பொம்மையை தள்ளி விட்ரும். ஆஹா இன்னும் விழ மாட்டேங்குது. சரி விழுந்துட்டு போகுது. என்னங்க சேஃப் கீ, ஐயோ இது அந்த கிளவி மேக்கப் செட் ஏரியா நல்லா இருக்கும். மேக்கப் ஏரியாவுக்கு வேறு போகணுமே. சரி ஓகே, இங்கே பக்கத்தில் தான் இருக்குது. இங்கே கிளவி சவுண்டு போட்டுட்டு நான் கிளவி வந்து இங்கே மேலே வந்திருப்பான். கிழவன் கண்டிப்பாக மேலே வந்திருப்பான். இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா நேராக கிச்சனுக்கு போயிட்டு இங்கே போயிட்டு ஒரு சவுண்டு கொடுத்துட்டு கிளவி இங்கே வர வச்சிடணும். அதே மாதிரி இங்கே ஏதாச்சும் செக் பண்ணிக்குவோம், ஏதாச்சும் இருக்கான்னா கிளவி மேலே போயிட்டு அந்த டைமில் மட்டும் தான் செக் பண்ண முடியும். கிழவன் ஒன்று மேலே இருப்பான், இல்லை கீழே இருப்பான். ஓகேங்க, வெப்பன் கீ இருக்குது.
வேறு எதுவுமே பெருசாக இல்லை. சரி வெப்பன் கீ பிறகு பார்த்துக்கலாம், ஃபஸ்ட்டு சேஃப்டாக ஓப்பன் பண்ணிக்குவோம் அப்படின்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே அமுக்கு அமுக்கி விட்டோம்னா கிளவி டக்குன்னு இங்கே வந்துடுவா. அது மட்டும் இந்த கல்லெல்லாம் பறக்கி வச்சுப்போம், ஏன்னா வெப்பன் கீ கண்டுபிடிச்சிட்டோம். கொஞ்ச நேரத்தில் கிழவனும் கிழவியும் போட்டது எல்லாமே வரும். ஆஹா எங்க கிழவன்னு சொன்னாங்க, கரெக்டாக ஏத்தாப்புல வராங்க. நான் மேலே இருப்பான்னு நினச்சேன். ஆஹா கீழே போயிட்டுருக்கியா மொட்டை. சரி ஓகே, அவன் அங்கே போயிட்டான். அப்போ கிளவி வெளியே இருக்கா. இப்போ நம்ம போய் ஜாலியாக போய், சரி ஜாலியாக சொல்ல முடியாது, கொஞ்சம் கான்ஃபிடென்ஸோடு போய் நம்ம திறக்கலாம். அப்படியே நேராக அங்கே வந்துட்டு இந்த ரூம் தாங்க. இதுக்கு பின்னாடி போய் ஒளிச்சு வச்சுருக்கானுங்க. இந்த சேஃப்டி எங்கே ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியாமல் இந்த ப்ராக்டிஸ் மூடில் உட்காந்து தேடு தேடுன்னு தேடி இருக்காங்க. கடைசி வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. சரி அப்படியே நேராக இங்கே சவுண்டு கொடுத்தோம்னா கிளவி இங்கே வந்துடுவா. நேராக நம்மளும் கீழே போயிட்டு அப்படியே நேராக இங்கே வந்துடலாம். கிழவன் கிழவன் வரமாட்டான்னு நினைக்கிறேங்க. சரி ஓகே, இப்போ ஷெட்டை ஓப்பன் பண்ணிடலாம். கிழவன் இல்லை. ஓகேங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்புறம் சேனல் பக்கத்தில் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன் அமைக்கிக்கோங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆன் பண்ணி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா நம்ம என்னைக்காச்சும் ஒரு நாள் மாதத்துக்கு ஒருக்கா வீடியோ போடுவோம். ஆஹா கிழவன் பார்த்துட்டா, ஐயோ சுட்டாங்க, ஜஸ்ட் மிஸ்ஸு. சரி அப்படியே ஓடிட வேண்டியதான். ஓகே கிழவா பின்னாடி எதுவும் வாரியாடா? நல்ல விலங்கா வரல, ஓடியாச்சு. அவன் சுடுற கேப்பில் தப்பிச்சு வந்தாச்சு. சரி ஓகே, அப்படியே போயிட்டு நம்ம போய் அது என்னது ஏதோ சொல்லிகிட்டு இருந்தேனே, வாரத்துக்கு ஒருக்கா வீடியோ போடுவோம். ஆஹா கிளை, ஐயோ ஏதாச்சும் ஒன்று எடுக்க விடுங்கடா, ஏன்டா சுற்றி சுற்றி ஆட்களாக வரீங்க, எனக்குன்னே வருவீங்களாடா, ரூம் போட்டு யோசிப்பீங்களாடா உட்காந்து எதுவும். சரி இருக்கட்டும், நம்ம ட்ரெயின்க்கு தேவைப்படும். இங்கே வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எப்படி சொல்ல, ஒரு அரை மணி நேரமாக இங்கே தாங்க இருந்தேன். ஏன்னா எனக்கு பயம் வெளியே போகிறதுக்கு திக்கு திக்கு திக்குன்னு வந்துட்டு என்ன செய்ய அப்படின்ட்டு. எனக்கு அந்த ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்டாங்க, பக்கத்தில் நடக்கிற மாதிரியே எனக்கு ஒரு அது இமேஜினா என்னன்னு தெரில, பக்கத்தில் நடக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் இருந்துச்சு. சரி அப்படியே உட்காந்துட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா கிளம்பணும் கிளம்பியும் வரவே இல்லை. அதுக்கப்புறம் அவங்க வரல. அப்புறம் கீழே போய் சவுண்டு கொடுக்கலாம் அப்படின்ட்டு நேராக வந்துட்டாங்க. அப்புறம் இந்த ட்ரெயின் கீயும் கீழே போட்டோம் அப்படின்னா நம்ம எங்கே தான் தேவைப்படும், ட்ரெயின் எஸ்கேப் தானே பண்ணுறோம். சரி ஓகே, அப்படியே வந்து மறுபடியும் போய் ஒளிஞ்சிக்கிட்டேன். கிளம்பணும் கிளம்பி வராங்கன்னு பார்த்தேன். ஸோ அவங்க வந்தோம் அப்படியே மறுபடியும் மேலே வந்துட்டேங்க. அப்புறம் அந்த இது பார்த்திங்களா நேராக வந்துட்டு ட்ராப் வச்சுருந்தா. ஐயோ சரி ஓடுறா, ஐயோ டேய் ஓடுறா, டே டே, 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 ஏன்டா அப்படி பண்ணுறீங்க டே, ஐயோ இரடங்க மக்களே. சரி ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கிழவன் ஏதாவது வச்சுருக்கானான்னு பார்த்தேன். அவன் ரூமில் ஒன்றும் வைக்கல. தற்கொலை பையன் காயின் வச்சுருப்பாங்க, இல்லைன்னா பேட்லாக் கீ வச்சுருப்பான்னு நினைக்கிறேன். சரியா ஞாபகம் இல்லை, ஏதோ ஒரு கீ வைப்பான். ஆனால் கிளவி பார்த்தீங்கன்னா கோகோனட் வச்சுருப்பா, இல்லைன்னா அவள் காயின் வச்சுருப்பா. ஆஹா காயின் கிடச்சிட்டுங்க. நம்ம வந்து காயினே இல்லாமல் எஸ்கேப் பண்ணலான்னு பார்த்தோம். ஏன்னா அந்த அது என்னது ட்ரங்கு பெட்டி, நம்ம டிக்கெட் கவுண்ட்ரு, அவரை போட்டு 2 அடி அடித்தோம் அப்படின்னா 3 புல்லட்டு அடித்தோம் அப்படின்னா வந்து தானாகவே டோர் ஓப்பன் பண்ணிடுவான், நமக்கு டிக்கெட் தேவையில்ல. காக்கா ஏதோ வச்சுருந்துச்சுங்களே, சரியாக பார்க்கல.
ஓகே, அப்படி நேராக அங்கே வந்துட்டு இறங்கிட்டு அப்படியே திரும்பி பார்க்காம ஓடுறோம். இதெல்லாம் கண்டுக்கிடாதீங்க கொஞ்சம். ஓகே, அப்படியே இதை எடுத்துக்கிட்டு சரி ஓகே மக்களே. அப்புறம் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரொம்பவே எப்படி சொல்ல கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் எடுத்திருக்கேன். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் உட்காந்து எடுத்தாங்க. ஏன்னா ஹார்ட் மோட் விளையாடவே முடியல. கிழவன் வந்தால் கிளவி வாரா, கிளவி போனால் கிழவன் வாரான். ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. அப்புறம் நம்ம ஃபோன் வேறு சொல்லவே வேணாம், பயங்கர லேகு. ஸோ என்ன செய்ய, இருந்தாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு உங்களுக்காக தான் பார்த்தீங்கன்னா கேமை ஒரு வழியாக முடித்து ரெக்கார்ட் பண்ணிட்டேங்க. போன வாரம் எங்கே போன சண்டே ரெக்கார்ட் பண்ணேங்க. இப்போ தாங்க அந்த வீடியோவே என்னால் அப்லோட் பண்ண முடியுது. என்னங்க செய்ய. சரி அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அங்கே வந்து நின்னேன். ஆனால் கிழவனும் கிழவி வந்த மாதிரியே ஒரு ஃபீலிங்கு பின்னாடி. சரி யாரும் வரல அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வெளியே எட்டி பார்ப்போமேன்ட்டு எட்டி பார்க்குறேன். ஒரு சர்ப்ரைஸுங்க. பார்த்தா நான் கரெக்டாக வெளியே போவோம், அந்த சாணி பிடிச்சா வாரான். அடே சொட்டை கிழவி, ஏன்டி என்ன இப்படி பாடாப்படுத்துகிற, இப்போ தான் வருவியாடி, இவ்வளோ நேரம் என்னடி பண்ண? சரி திரும்ப திரும்ப வராளே. சரிங்க, அவளை எப்படியாச்சும் டைவர்ட் பண்ணணும். எப்படி டைவர்ட் பண்ண, நம்ம கொஞ்ச நேரம் இங்கேருந்து ஆடாமல் இருந்தோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்தில் அவளே அந்த கிழவிக்கு வந்து ஞாபகம் மறதிங்க ஃபுல்லாக ஒரே பைத்தியம். அது வந்து எல்லாத்தையும் உடனே உடனே மறந்துடும் நம்மளும். ஆஹா டேய், ஒருத்தன் போனால் ஒருத்தன் வருவீங்களாடா, யாரா நீங்கள்? ஐயோ மக்களே, முடியலை மக்களே, அழுது வேண்டாம். ஓகே, அப்புறம் அவனை மறந்துட்டான். ஆஹா கையை பாருங்க, என்னடா நகை பாலிசில் அடிச்சிருக்க? அடே சொட்டை, நகை பாலிசில் அடிச்சு வச்சிருக்கியாடா? சரியோ மொட்டை இல்லை, இதோட என்ன பெரிய பெரிய டானுன்னு நினச்சேங்க, நகை பாலிசில் அடிச்சு வச்சிருக்கான். பொண்டாட்டி கீழ்ப்படிஞ்சவன் போல். சரி அப்படியே நேராக இதெல்லாம் அடைச்சி விட்டுட்டு வேறு என்ன செய்ய, இப்போ கீழே சவுண்டு கொடுக்கணும். தெரிஞ்சு கிளவி பக்கத்துலேயே இருக்கிறான்னு நினைக்கிறேன். சவுண்டு கொடுத்துட்டு ஓடுறா ஓடுறா, திரும்பி பார்க்காம ஓடுறா அப்படின்னு நேராக வந்தாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கிளவி அங்கே வந்துடுவா. கிழவன் பார்த்திங்கன்னா அந்த சைடு போயிட்டுருப்பான். கிளவி இப்போ தான் பொறுமையாக எழுந்துச்சி வாரான். நான் கிழவன் இப்போ தான் அந்த ரூம்லேருந்து வந்தான். சரி அவன் போவானான்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். போயிட்டான்னு நினைக்கிறேங்க. ஓ சரியாக கண்ணு தெரிய மாட்டேங்குது. சரி இருக்கட்டும், நம்ம அடுத்த ஸ்டெப்பை பார்த்துப்போம். சரி மக்களே, அப்படி பார்த்தீங்கன்னா அந்த கிழவனும் அந்த சைடு போயிட்டான். சரி அப்படின்னு இறங்கி வந்துட்டு நேராக தான் கதவை அடைச்சிட்டு நேராக மேலே போயிட்டு அந்த வெப்பனை ஃபஸ்ட்டு தூக்கணுங்க. சனியாக வேறு. ஐயோ எங்கள் ஓரமாக தாங்க போகிறேன். அந்த இது என்னங்க இது, சை ஒரே எரிச்சலாக இருக்குது. ஓரமாக தான் போகிறேன், ஆனாலும் வந்து எம்எல் அடிக்குது. சரி எப்படியும் கிளவி இங்கே தானே வருவா, கிளவியை பதம் பாத்திர வேண்டிதான்.
சொன்னோன்னே கிளவி வரா. அப்போ இதான்ப்பா நம்ம கிளவி. இந்த கிழவனாச்சும் கூப்பிட்டா காது கேட்காது, இந்த கிளவி உடனே வருது. ஸோ அப்புறம் அதோட ரியல் ஸ்டோரி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கிழவி வந்து உண்மையிலே பார்த்தீங்கன்னா உண்மையிலே இருந்திருக்கான். அவள் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சைக்கோவாக இருந்திருக்கு. இன்னொருத்தன் வீட்டுக்கு போயிட்டு, அதாவது இன்னொரு பொண்ணு, அவளோட ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன், அவன் கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஃப்ரெண்டாக யாருன்னு தெரியல, இந்த கிழவியோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட வீட்டில் இவன் வந்து இருந்திருக்கா, ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் அந்த கிட்டத்தட்ட ஒரு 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 3 மாதமாக அங்கேயே இருந்திருக்காங்க. இருந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டில் இவ பார்த்தீங்கன்னா அராஜகம் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கா. ஏன்னா இப்போ உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் வராங்க, ஒரு அரை மணி நேரம் இருந்தால் நீங்கள் விட்டுருவீங்க, ஒரு 2-3 நாள் இருப்பீங்களா, சொந்தக்காரங்களாக இருந்தால் கூட அவ்வளோதான். இவ பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதமாக அங்கேயே தங்கி அவள் வீடை அப்படியே கன்சியூம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவளோட அந்த ஆன்ட்டியை அப்படியே கொன்று அவளே வெளியே காட்டுற மாதிரி நிறைய சைக்கோ மாதிரி வேலையை பார்த்துருக்கா. பார்த்துட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வாய்க்கால்னு நினைக்கிறேங்க, அது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா போய் நின்றுருக்கா. அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பிளட்டு எல்லாமே அவள் அங்கேயே போட்டிருக்கா. போட்டுட்டு அங்கேயே நின்று அதுக்கப்புறம் போலீஸ்கிட்ட மாட்டியிருக்கா. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவள் வாழ்க்கையில் வந்து பெருசாக ஏதோ சாதிக்க போகிறோன்னு சொல்லி யாரோ ஒருத்தவங்க சொன்னதாக நினைக்கிறேன். எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, ரியல் ஸ்டோரி கேட்டேன், பட்டு ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஆச்சு, என்னால் கரெக்டாக ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் அவங்க கொன்னதுனால போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகிறாங்களாம். அதுக்கப்புறம் தான் உண்மை தெரியுது, இவளோட சொந்த புருஷன், அதாவது அந்த நம்ம மொட்டையன், அந்த மொட்டையனே பார்த்தீங்கன்னா இவ தான் கொன்றுருக்கா. எவ்வளோ ஒரு இதுன்னு பார்த்தீங்களா. ஆனால் இவ வந்து தெரிஞ்சு செய்கிறா அப்படிங்கிறது வந்து இல்லை. வந்து பார்த்திங்கன்னா இவளுக்கு வந்து ஏதோ ஒரு டிசீஸ் சொன்னாங்க. அந்த டிசீஸ்னால தான் பார்த்தீங்கன்னா அவளுக்கே தெரியாமல் அவள் வந்து இப்படிலாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் உண்மை. அவளுக்கே தெரில, சீரியஸ்லி அவளுக்கே தெரியாமல் அது வந்து அந்த டிசீஸ்னால், அந்த நோயினால், நோயில் வியாதினால் அவங்கள அப்படின்னு செஞ்சாங்கன்னா செஞ்சுருக்காங்களாம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா கிழவியோட ரியல் ஸ்டோரி. சரி, அதுக்குள்ளே பேசிகிட்டு இருக்க கேப்பில் ஒருத்தர்ட்ட அடி வாங்கியாச்சு. சரி ஓகே, அந்த கிழவி நம்மளையும் போட்டு தள்ளுறதுக்கு முன்னாடி நம்மளும் இங்கேருந்து தப்பிச்சு ஓடிட வேண்டியதான். ஆஹா, எங்கே இந்த ஃபியூஸ் தேவையே படாதுங்க. சரி ரைட்டு, கிளவி வராளான்னு பார்க்குறேன். ஆஹா, கீழே இருந்து பார்த்துட்டு வராங்க. அவ்வளோ கொழுப்புன்னா கிளவி உனக்கு. சரி இரு, கீழே வரேன். யாருக்கிட்ட? ஐயோ பைத்தியம் மேலே வருதுங்க. ஐயோ டோராடாடா, ஓடுறா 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 ஓடுறா. ஆஹா, நல்ல வேலைங்க. எங்க அவங்க இது பார்த்துக்கிட்டே அப்படி நம்ம பின்னாடியே வந்துருக்காங்க.
ஸோ சார் சரி ஓகே, இங்கே தான் இங்கே கன்று போட்டாங்க. ஓ கிழவன் எடுத்து அடே ஐயோ ஏமாற்றிட்டானுங்க குமார், ஏமாற்றிட்டானுங்க. சரி இந்த கிழவன் நம்ம செத்ததுனால பார்த்திங்கன்னா நம்மகிட்ட எடுத்துட்டான். சரி இந்த உண்டிகோலாக அந்த ஸ்லிங் ஷாட் இங்கே தான் எங்கேயோ போட்டிருந்தோம். சரி அதை போய் தூக்கிக்கலாம். அப்படியே கல் பொறுக்கிக்கிட்டு கிழவங்களை போட்டு தள்ளுறதுக்கு ரெடியாக இருப்போம். ஓகே மக்களே. சரி அப்படியே பார்த்தீங்கன்னா அங்கே வந்தாச்சு. இந்த ஸ்லிங் ஷாட்லாம் அங்கேருந்து எடுத்துகிட்டு போகலான்னு பார்த்தேன். பட் அது ஸ்லிங் ஷாட் இங்கே இல்லை. சரி ஓகே, அப்படியே ஷெட்டெல்லாம் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே ஏதாச்சும் இருக்கான்னு ஜென்ரேட்டர் கேபிள் தேவைப்படுது. நேராக பார்த்தீங்கன்னா இந்த க்ரௌ பார் போட்டோம்லாங்க, எடுத்துகிட்டு நேராக இந்த பெட்டிக்கு வந்தால் இங்கே ட்ரெயின் ஆக்சிலேட்டர் இருந்துச்சு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. காயின் இல்லைன்னா கூட நம்ம டிக்கெட் எடுத்துகிட்டு எப்படியா போயிடலாங்க. ஆனால் இது இல்லாமல் கண்டிப்பாக ட்ரெயின் முன்னாடி கூட போகாது. ட்ரெயின் கீ இருந்தால் கூட ஸ்டார்ட் தான் பண்ணி வைக்க முடியும், முன்னாடி போகாது. சரி ஓகே, ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒன்று. சரி கிளம்பி சவுண்டு கொடுத்துட்டு அப்படியே இங்கே போயிடலாம். அப்படியே சுற்றிட்டு வந்தால் கிழவன் கண்ணோட வரான். அப்படியே இங்கே வந்து ஒளிஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி கிழவன் ஹார்ட் மோட் இல்லைனா எக்ஸ்ட்ரீம் மோடில் பார்த்துட்டாங்க அப்படின்னா இப்படி வந்து ஒளிஞ்சிக்கோங்க. கட்டில் கட்டியில் போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து பிடிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஒளிஞ்சிக்கோங்க. இந்த கதவுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா இப்போ அங்கே தான் ஒளிஞ்சிருக்கேன். கிழவன் இங்கே தான் இருக்கான். பாருங்க, நான் வேணால் கதவை பூட்டி காட்டுறேன். இப்போ பூட்டும் போது பார்த்தீங்கன்னா கிழவன் வந்து திறந்து விடுவான். ஓகேங்களா? ஐயோ பூட்டு காம் பண்ணுங்க. நான் ஸ்டக் ஆகிட்டா? ஐயோ இங்கே ஸ்டக் ஆனது அந்த பூட்டுறேன். ஓகே, இப்படி தான் பார்த்தீங்கன்னா பூட்டினா பார்த்தீங்கன்னா அவன் திறந்து விட்ருவான். சரி ஓகே, மறுபடியும் பூட்டி விட்டிங்கன்னா திறந்து விட்ருவான். இப்படியே விளையாண்டுட்டே இருப்பான். ஓகே போயிட்டான். ஆஹா மறுபடியும் ஐயோ ஒன்று போனால் ஒன்று வருதுங்க. அப்போயே கிளவி போகும் கிழவன் வந்தான், இப்போ கிழவன் போகணும் கிளவி வாரா. சரி ஓகே, இப்போ கிழவிக்கும் பார்த்தீங்கன்னா அடைச்சலாம் விட மாட்டேங்க. அப்புறம் நான் ரெடியாக இருந்துருவேன் நான் போட்டு தள்ளுறதுக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்கிறதுனால கிழவன் வேறு வந்துட்டான். கன் இருக்குங்க, இல்லைன்னா கூட பொறுமையாக போட்டு தள்ள ட்ரை பண்ணலாம். இன்னொன்று நம்மகிட்ட ஸ்லிங் ஷாட்டில் கல் வேறு காலி ஆகிட்டு. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா 14 நிமிஷம் ஆச்சு. இது வரைக்கும் யாரும் மறக்காமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், ஒரு வேளை 14 நிமிஷமாக பார்த்துட்ருக்கோம் ப்ரோ, உண்மையிலே உங்கள் இது பிடிச்சிருக்கு, பார்க்க பிடிச்சிருக்கு, கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. ஓகேங்களா? ஏன்னா அப்போ தான் தெரியும் எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கு இது வரைக்கும் பேசுனது அப்படின்னு. அதுக்கப்புறம் கீழே அந்த உண்டிக்கோல் இருந்துச்சு, போய் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிளவி சவுண்டு கொடுத்து வராச்சும் போட்டு தள்ளியாச்சு. இன்னும் கிழவன் மட்டும்தான். உனக்கு ஒரு 2 கல் தேவைப்படும், இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு இருந்தேன். கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் ஆகியும் வரலங்க. கிளவி ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் எழுந்திரிச்சிருவாள், ஒரு நிமிஷம் ஆச்சும் வரல. அவள் மறைய போகிற டைமில் வராங்க. எனக்கு அப்படியே சரி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. சரி நம்ம என்ன செய்ய முடியும்? ஓகேங்களா? சரி ஓகே மக்களே, நீங்கள் மறக்காமல் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா மறந்துடாதீங்க. அந்த நாய் பாருங்க இன்னும் வரல. ஐயோ வந்துட்டாங்க. செத்து போ. பார்த்தீங்கன்னா அந்த தெரிஞ்சதா கிளவியே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மறைஞ்சிட்டா. ஓகே, வந்து ஃபஸ்ட்டு கன்னை பிடுங்கி ஒளிச்சு வச்சுக்குவோம் அப்படின்னு இங்கே வந்து ஒரு புல்லட் இருக்குது, அதை லோட் பண்ணிவிட்டு நேராக இதுக்குள்ளே போய்ட்டு ஒளிச்சு போட்டேங்க. நான் அப்போ தான் அந்த கிழவன் வந்து எடுக்க மாட்டான். இல்லைன்னா எங்கேயா விட்டு போயிட்டோம் அப்படின்னா சும்மா அதை டிங்கு டிங்குன்னு எடுத்துகிட்டு போயிடுவோம். அப்புறம் எங்களை பார்த்தாலும் சுட்டு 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 சுட்டுமா அவன் சுட்டா மட்டும்தான் நம்ம மேலே படும், நம்ம சுட்டா படவே படாது. இன்னொன்று அன்லிமிட்டடாக புக்கு சுட்டுகிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிழவன் துரத்துனான்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒளிஞ்சேன். பார்த்தீங்கன்னா திறந்துட்டு சவுடா அப்படின்ட்டான். ஸோ ரெண்டாவது தடவை அப்படின்ட்டாங்க. அதுவும் ரெண்டு தடவை இந்த கிழவங்கிட்ட தாங்க வாங்கியிருக்கேன். ஸோ மனசே கேட்கல. சரி, டே 3 வந்தாச்சு. ஸோ இதில் என்ன நடக்குன்னு பார்ப்போம், ஓகேங்களா. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான ஒன்று நடந்துச்சுங்க. ஏன்னா இதில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ஜாடி இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் தூக்கிட்டு தூக்கிட்டு வந்தாங்க. எனக்கு கடுப்பாயிட்டுங்க கிட்டத்தட்ட. இந்த ஜாடியை கீழே போட்டால் அதில் இருக்க தண்ணி வந்து என்ன சொல்ல, அதோட தண்ணி வந்து கீழே கொட்டிடும் போல். எனக்கு தெரியாது, நான் பாட்டு ஜாலியாக தூக்கிட்டு வந்தேன். கடைசியில் பார்த்தா இந்த ஜாடியை எடுத்துகிட்டு போனேன்னா கடைசியில் பார்த்தா அதெல்லாம் தம்பி தண்ணியோடு இல்லைப்பா அப்படின்ட்டானுங்க. கிளவிட்டெல்லாம் தப்பிச்சு போனேன். ஜஸ்ட்டு மிஸ்ஸுங்க. இங்கே நூறு தப்பிச்சிருக்கோங்க பார்த்தீங்களா. அது வந்து கீழே போட்டாங்க கிளவிக்கிட்ட இருந்து. ஸோ கீழே போட்டு அங்கே வந்து ஒளிஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் பொறுமையாக தான் கொண்டு வந்தேன். பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைன்ட்டானுங்க. மறுபடியும் போயிட்டு மறுபடியும் அப்போ அதுக்கப்புறம் அந்த கருப்பு கலரில் போய் கொண்டு வந்து அதுக்கப்புறம் மறுபடியும் இன்னொரு இதில் கொண்டு வந்து, எனக்கு வந்து ஃபஸ்ட்டு தெரியாது. அதுக்கப்புறம் தான் ஏன் இதில் வரலன்னு சொல்லி யூடியூப்பில் பார்க்கும்போது தான் தெரிஞ்சுது, இதனால தான் ப்ரோ வரல அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன சொல்லனே தெரில. அதுக்கப்புறம் சரி மறுபடியும் போய்ட்டு ஃபஸ்ட்டேருந்து போய் தண்ணியை பிடிச்சிட்டு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது எப்படி நடக்கும் அப்படின்னா, கிழவனும் கிழவியும் சவுண்டு போட்டு கீழே வர வச்சுருவேன். கீழே வர வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே போய்ட்டு கிழவி அங்கே டைவெர்ட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் கீழே வரணும். அதுக்கப்புறம் கிச்சனில் போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் கிழவி அங்கே கூப்பிட்டு வந்துச்சு. கிழவி அங்கே தள்ளி விட்டுட்டு கிழவன் மேலே போனதுக்கப்புறம் மறுபடியும் வரணும். இது ஒரு பெரிய ப்ராசஸ்ங்க. எனக்கு தலைவலி வந்துட்டு கிட்டத்தட்ட 4-5 தடவை எப்படியே போயிட்டு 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 வரணும். அதை அவங்க பார்த்திங்கன்னா கட் பண்ணிட்டேன், ஓகேங்களா. சரி ஓகே, அப்படியே நேரா அங்கே வந்துட்டு இந்த பேட்லாக்கரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இங்கே தான் ஜென்ரேட்டர் கேபிளே இருந்துச்சு. இந்த ஒரு கேபிளுக்காக ஒரு 2 மணி நேரமாக அந்த வீட்டை சுற்றி சுற்றி வந்தாங்க, எங்கே இருக்குதுன்னு தெரியாமல். அதுக்கப்புறம் இதை எடுத்து வைக்கிறதுக்கு ஒரு அரை மணி நேரம் போயிட்டு. சரி, இந்த ஹார்ட் மோடில் பார்த்தீங்கன்னா நான் அது பேர் என்னது கேட் எஸ்கேப் பண்ணியிருந்தா கூட 10 நிமிஷத்தில் முடிச்சிருக்கலாங்க. ஏன்னா எல்லாம் எனக்கு ஸ்டார்டிங்கில் எல்லாமே கிடச்சிட்டு ஈஸியாக கிடச்சிட்டு. ஸோ அப்புறம் என்ன செய்ய, இது அது வந்து நான் இன்னொரு இதில் சொன்னேன். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த கிளைமேக்ஸில் நீங்கள் ஷார்ட்ஸில் பார்த்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ட்ரிக்ஸ் யூஸ் பண்ணி மறுபடியும் அதேமாதிரி போட்டு விட்ருங்க. நான் இல்லைனா அப்படின்னா கிழவன் கிழவி வந்துடுவாங்க, அப்புறம் ஏதாவது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அப்புறம் ஏதாவது கோவம் வந்துட்டு அப்படின்னா டப்புன்னு கண் எடுத்து ஒரே போட்டாக போட்டு தள்ளிடுவீங்க, ஓகேங்களா. சரி ஓகே மகளே, அப்படியே பார்த்தீங்கன்னா அதோட வீடியோ பார்த்தீங்கன்னா முடிய போது கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷத்தில் முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன்.
சரி ஓகே, 19 நிமிஷத்தில் முடியுது. இன்னும் ஒரு நிமிஷத்தில் கரெக்டாக ஒரு நிமிஷத்தில் முடியுதுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த ஆக்சிலேட்டரை சொருகிட்டு பின்னாடி ஓடி வந்துட்டு அதில் ஆக்சிலேட்டர் சொருகிட்டு அப்புறம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ட்ரெயின் கீ இதையும் பார்த்தீங்கன்னா இப்படிக்கா வந்துட்டு இது ஒரு க்ளோஸு, அப்படின்னு நேராக இங்கே போய்ட்டு ரிவர்ஸ் பண்ணி இங்கே ஒரு க்ளோஸு, இதோட அதை பிடிச்சிட்டு இதை பண்ணிட்டு ஆக்சிலேட்டர் அமுக்குனீங்க அப்படின்னா ட்ரெயின் எஸ்கேப் வெற்றிகரமாக முடிஞ்சுது. ஓகேவா? அப்படியே நேராக தப்பிச்சு அப்படியே இந்த கிராணி விட்டு விட்டு ஏய் பாய் பாய் கிளவி சொட்டை மொட்டை, இனிமே உங்களை மிஸ் பண்ண வேண்டியே அவ்வளோதான். சரி ஓகே மக்களே, அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் கேட் எஸ்கேப்பும் பண்ணியிருக்கிறோம். ஓகேங்களா? அந்த வீடியோ வேணும் அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் கேளுங்க, எப்படியும் நெக்ஸ்ட் வீக் தான் போடுவேன். ஓகேங்களா? ஸோ நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து வச்சுருந்தாங்க. இப்போ எப்படி சனிக்கிழமை ஊருக்கு போவேன், பார்த்தீங்கன்னா வாய்ஸ் ஓவர் கொடுத்துருவேன். ஓகேங்களா? சரி ஓகே மக்களே, இந்த வீடியோ இது வரைக்கும் பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணிடுங்க மக்களே. ஓகே, thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். பாய் பாய்.